உலகில் பெரும்பாலான மக்களை பாதிக்கும் ஒரு ஆபத்தான நோய் என்றால் அது புற்றுநோய்தான். உலகில் நூறுக்கும் மேற்பட்ட புற்றுநோய் வகைகள் உள்ளன. இதில் சில புற்றுநோய்கள் குறிப்பாக பெண்களை மட்டுமே பாதிக்கும். குறிப்பாக மார்பக புற்றுநோய் பெரும்பாலான பெண்களை பாதிக்கிறது. மார்பக புற்றுநோயிலிருந்து பெண்களை பாதுகாக்க அனைத்து நாடுகளும் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றன. புற்றுநோய் சிகிச்சை மற்றும் தடுப்பு ஆகியவற்றில் கவனம் செலுத்தும் ஒரு பயோடெக்னாலஜி நிறுவனமான அனிக்ஸ் பயோசயின்சஸ் இன்க் சில நாட்களுக்கு முன் அதன் மார்பக புற்றுநோய் தடுப்பூசியின் கட்டம் ஒன்று மருத்துவ பரிசோதனையில் சேர்க்கை நிறைவடைந்ததாக அறிவித்துள்ளது. கிளீவ்லேண்ட் கிளினிக்கில் கண்டுபிடிக்கப்பட்ட இந்த புதிய தடுப்பூசி கிளீவ்லேண்ட் கிளினிக்குடன் இணைந்து உருவாக்கப்பட்டு வருகிறது. மேலும் இதன் முதல் கட்ட சோதனைக்கு அமெரிக்க பாதுகாப்புத்துறை முழுமையான நிதி உதவி அளிக்கிறது. தடுப்பூசியின் நோக்கம் மற்றும் முக்கியத்துவம். மார்பக புற்றுநோய் மீண்டும் வருவதற்கு அல்லது உருவாகுவதற்கு முன்பு அதை இலக்காக கொண்டு நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்துவதை நோக்கமாக கொண்டு இந்த தடுப்பூசி வடிவமைக்கப்பட்டுள்ளது. ட்ரிபிள் நெகட்டிவ் மார்பக புற்றுநோய் டிஎன்பிசி குழுவில் இருபத்தி ஆறு பேர், தடுப்பு குழுவில் நான்கு பேர் மற்றும் பெம்ப்ரோலிசுமாப் குழுவில் ஐந்து பேர் உட்பட மொத்தம் முப்பத்தைந்து பெண்கள் இந்த தடுப்பூசியை முதல் கட்டமாக பெற்றுள்ளனர். இந்த பங்கேற்பாளர்கள் மூன்று தனித்துவமான நோயாளி குழுக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்றனர். அந்த மூன்று குழுக்கள் என்னவெனில், டிஎன்பிசி குரூப், ட்ரிபிள் நெகட்டிவ் மார்பக புற்றுநோய்க்கான சிகிச்சையை முடித்த பெண்கள், தற்போது புற்றுநோய் இல்லாதவர்கள் மற்றும் மீண்டும் வருவதற்கான ஆபத்தில் உள்ளவர்கள். பிரிவென்ஷன் குரூப், புற்றுநோய் இல்லாத ஆனால் மார்பக புற்றுநோய் வருவதற்கான அதிக ஆபத்தில் இருக்கும் மரபணு மாற்றங்களைக் கொண்ட பெண்கள். பெம்ப்ரோலிசுமாப் கீட்ரூடா குரூப், அறுவை சிகிச்சைக்கு பிந்தைய சூழலில் பெம்ப்ரோலிசுமாப் பெறும் பெண்கள். இந்த பெண்கள் பெம்ப்ரோலிசுமாப்புடன் ஒரே நேரத்தில் தடுப்பூசியை பெறுகிறார்கள். தடுப்பூசியின் செயல்பாடு. அனிக்சாவின் மார்பக புற்றுநோய் தடுப்பூசி புற்றுநோய் செல்கள் ஊடுருவும் கட்டிகளாக உருவாகுவதற்கு முன்பே அவற்றை அடையாளம் கண்டு அகற்ற நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்தும் விதத்தில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த தடுப்பூசி பாலூட்டும் புரதமான ஏலாக்டல்புமினை இலக்காக கொண்டுள்ளது. இது ஒரு பெண் பாலூட்டும் போது மட்டுமே மார்பகத்தில் வெளிப்படுகிறது. ஆனால் அவர்களுடைய வாழ்க்கையில் மற்ற நேரங்களில் அல்லது பிற திசுக்களில் அல்ல. ஒரு பெண்ணுக்கு மார்பக புற்றுநோய் ஏற்படும் போது பல வீரியமிக்க செல்கள் ஏலாக்டல்புமினை வெளிப்படுத்தும். தடுப்பூசி மூலம் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை செயல்படுத்துவதன் மூலம் இந்த புரதத்தை வெளிப்படுத்தும் கட்டி செல்லுக்கு சைட்டோடாக்சிக் டி செல்களை இயக்குவது ஏலாக்டல்புமினை வெளிப்படுத்தும் வளர்ந்து வரும் மார்பக புற்றுநோய் கட்டிகளுக்கு எதிராக முன்கூட்டியே நோய் எதிர்ப்பு பாதுகாப்பை வழங்கக்கூடும். அனிக்ஷா என்பது புற்றுநோய் சிகிச்சை மற்றும் தடுப்பு ஆகியவற்றில் கவனம் செலுத்தும் ஒரு மருத்துவ நிலை பயோடெக்னாலஜி நிறுவனமாகும். இந்த நிறுவனத்தின் தடுப்பூசி இலாகாவில் மார்பக புற்றுநோய் மற்றும் கருப்பை புற்றுநோய்க்கு சிகிச்சை அளிப்பதற்கும் அவற்றை தடுப்பதற்கும் கிளீவ்லேண்ட் கிளினிக்குடன் இணைந்து உருவாக்கப்படும் தடுப்பூசிகள், அத்துடன் நுரையீரல், பெருங்குடல் மற்றும் புரோஸ்டேட்டில் அதிக நிகழ்வுள்ள வீரியம் மிக்க கட்டிகள் உட்பட பல குணப்படுத்த முடியாத புற்றுநோய்களை நிவர்த்தி செய்வதற்கான கூடுதல் புற்றுநோய் தடுப்பூசிகள் ஆகியவை அடங்கும். இந்த தடுப்பூசி தொழில்நுட்பங்கள் சில வகையான புற்றுநோய்களில் வெளிப்படுத்தப்படும் செயல்படாத புரதங்களுக்கு எதிராக நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்துவதில் கவனம் செலுத்துகின்றன. மார்பக மற்றும் கருப்பை புற்றுநோய் தடுப்பூசிகள் கிளீவ்லேண்ட் கிளினிக்கில் உருவாக்கப்பட்டு அனிக்ஸ் நிறுவனத்திற்கு பிரத்யேகமாக உரிமம் வழங்கப்பட்டன. டிஸ்க்ளைமர்: இந்த கட்டுரையில் வழங்கப்பட்ட தகவல்கள் பொதுவான தகவல் மற்றும் கல்வி நோக்கங்களுக்காக மட்டுமே. மேலும் இது தொழில்முறை மருத்துவ ஆலோசனை, நோயறிதல் அல்லது சிகிச்சைக்கு மாற்றா பகிரப்படவில்லை. மருத்துவ நிலை குறித்து உங்களுக்கு ஏதேனும் கேள்விகள் இருந்தால் உங்கள் மருத்துவர் அல்லது தகுதி வாய்ந்த சுகாதார வழங்குநரின் ஆலோசனையை பெறவும்.